மதுரையில் மாநாடு போடுகிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள். அந்த மாநாடு நடைபெறுகிற இடம்தான் இந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டை டோல்கேட்டு, தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை, பாரபத்தி பஸ் ஸ்டாப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரபத்தி பஸ் ஸ்டாப்பு அங்கேருந்து தான் நம்ம வந்து போகுது. நீங்கள் வந்து பெரியார்லேருந்து வரணும்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து விமான நிலையம் போகிற ரோடு, அருப்புக்கோட்டை ரோடு அப்படின்னு சொன்னீங்கனாலே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. அந்த பாரபத்தி பஸ் ஸ்டாப் எதுன்னு கேட்டிங்கன்னா பாரபத்தி பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே ஒரு அப்படியே மெதுவாக ஒரு அரை கிலோமீட்ரு அப்படியே நீங்கள் போய்க்கிட்டே இருந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே அப்படியே போய்க்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு பாரபத்தினாலே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாநாடுன்னு தலைவர் அறிவித்ததுலேருந்து எல்லோரும் அந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து தினந்தோறும் வர்றாங்க. யூடியூப் சேனல்லேருந்து எல்லோரும் வர்றாங்க. அப்படி நம்ம பார்த்துக்கிட்டே போனீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரைட்டில் இந்த ரியல் எஸ்டேட்டு பிளாட்டு இடம் போட்டிருக்கிறது கொடியாக வரிசையாக இருக்கும். அந்த கொடி கொடிகளில் வந்து அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கும் நம்முடைய இது. அதுதான் வந்து மாநாடு போடக்கூடிய இடம். அப்படியே உள்ளே போனோம்னா அப்படியே ஒரு செம்மண் ரோடு மாதிரி போகுது. இந்த ரோடு இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க போல். அப்படியே உள்ளே போனோம்னா போய்க்கிட்டே இருக்கிறோம். அப்படியே மெதுவாக வருது. பார்த்திங்கன்னா சரியான இடம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஏக்கருன்றாங்க. நம்ம விழுப்புரத்தில் மாநாடு முதல் மாநில மாநாடு இரநூறு ஏக்கரில் போட்டார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஏக்கருன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஜேசிபி உள்ளே வந்து நிற்கிது. பதினஞ்சு ஜேசிபி வரைக்கும் உள்ளே நிற்கிது. பூரா இடம் பூரா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட்டு இருபத்தஞ்சி கேப்டன் பிறந்தநாள் அன்றைக்கு மாநாடு, ரெண்டாவது மாநில மாநாடு. பாருங்கள், வரிசையாக நிற்கிது. அப்படியே போனோம்னா உள்ளே போகுது இடம். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையும் சரியான இடம்ங்க. பரவாயில்ல, உண்மையிலே மதுரையில் இவ்வளோ பெரிய இடத்த வளைச்சி போட்டிருக்காங்கன்னா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது இப்போ வந்து ரொம்ப வேகமாக வந்து வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பூரா இடம் பூரா சுத்தம் பண்ணி நல்லா எந்த வ வரக்கூடிய எந்த தொண்டர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாநாடு சுத்தம் பண்ணுற வேலை. உண்மையிலே மதுரையில் தமிழக வெற்றி கழக மாநாடு திரும்பி பார்க்குற அளவுக்கு இருக்கும். மாநாடுக்கு பாருங்கள், இப்போவே ஆளுக பூரா இப்போ நாங்கள் போகிறப்ப நிறையா பேர் வந்து எல்லா பேரும் உள்ளே வந்து பார்த்தாங்க. பார்த்து எல்லாம் இது பண்ணாங்க. உண்மையிலே பரவாயில்ல. அங்கே பூரா ஆளுக பூரா நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட விவரத்தை கேட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தூரத்தில் தெரியுது நம்ம மூர்த்தக்கால் ஊண்டுன இடம் வந்து தெரியுது. அப்படியே ஒரு வழியாக இன்னும் பாதைகள் கொஞ்சம் ஒரு சில இது வந்து மேடு பள்ளமாக இருக்குது. மெதுவாக உள்ளே போய் அந்த மூர்த்தக்கால் ஊண்டின இடத்துக்கிட்டக்க போயிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சரியான இடத்துல வந்து பூமி பூஜை போட்டிருக்காங்க.
இந்த மாநாடு வேலைகள் பாருங்கள், எவ்வளோ செலவு பண்ணி மாநாடு போடுறாரு தலைவர்னு. உண்மையிலே இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அரசியல் வரலாற்றில் அமையும். அண்ணன் திரு விஜய் அவர்கள் தமிழக முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அரியணை ஏறுவார். மக்கள் ஒரு மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள். வரக்கூடியவர்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சி மதுரையில் சரியான கூட்டமாக இருக்கும். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அனைத்து இடங்கள்லேருந்தும் தமிழ்நாட்டிலேருந்து ரசிகர்கள், தொண்டர்கள் அனைவரும் வர தயாராகி விட்டார்கள். பாருங்கள், சரியான இடம், எந்த வித இடைஞ்சல் இருக்காது. நல்ல முறையில் மாநாடு வெற்றி பெறும். மாநாடு ஒரு வழியாக அந்த பந்தல் முகூர்த்த கால் ஊன்ன இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம்தான் முகூர்த்த கால் ஊன்ன இடம். தலைவர் தளபதி அவர்கள் மாநாடு தமிழக வெற்றி கழகம் சிறக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.